நினைத்தது நடக்க, கேட்டது கிடைக்க, மனமாற நீங்கள் பிரபஞ்சத்திடம் முறையிட்டு செல்வ செழிப்பை அபரீதமாக வாங்கக்கூடிய ஒரு முகூர்த்த நேரம். இந்த நேரத்தை மட்டும் சரியாக குறிப்பெடுத்து வைத்துக்கொண்டு அந்த நேரத்தில் உங்களோட தேவைகளை, ஆசைகளை, பிரச்சனைகளை, கோரிக்கைகளை, குறிக்கோள்களை வைத்தீர்கள் என்றால் எதுவும் நடக்கும். பிரபஞ்ச சூட்சம ரகசிய நேரம். 1 லட்ச ரூபாய் பணம் வேண்டும், 10 லட்ச ரூபாய் பணம் வேண்டும், திருமணம் விரைவில் நடக்க வேண்டும், ஆண் மகன் எனக்கு பிறக்க வேண்டும், குழந்தை பிறப்பு நடக்க வேண்டும். நடக்காதது நடக்கும், கிடைக்காதது கிடைக்கும், முடியாதது முடியும். சோடசக்கலை நேரத்தில் மட்டுமே மனதை வைத்தால். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை, குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் அனைவரின் வாழ்விலும் அனைத்து செல்வங்களும் அபரீதமாக பெருக வேண்டுமென ஸ்ரீ குபேரபீடத்து குபேரரை மனதார வேண்டி இந்த பதிவை பதிவு செய்கின்றேன். நினைத்தது நடக்க, கேட்டது கிடைக்க, மனமாற நீங்கள் பிரபஞ்சத்திடம் முறையிட்டு செல்வ செழிப்பை அபரீதமாக வாங்கக்கூடிய ஒரு முகூர்த்த நேரம் அற்புதமான சோடசக்கலை முகூர்த்த நேரம். ஒவ்வொரு மாதமும் அமாவாசை அன்றும் பௌர்ணமி அன்றும் முடிந்த நேரத்தில் வரக்கூடிய இந்த சக்தி மிக்க சித்தர்களின் சூட்சம நேரத்தில் யார் ஒருவர் மனமுருகி வேண்டுகிறார்களோ வேண்டியது வேண்டியபடியே கிடைக்கும். அதுவும் தைப்பூச பௌர்ணமி என்றாலே குரு பூச பௌர்ணமி, கோடி செல்வத்தை தேடி தந்தே தீரக்கூடிய நேரத்தில் வருகிறது இந்த மாத சோடசக்கலை. என்ன நேரம், எவ்வாறு வழிபட வேண்டும், என்ன வழிபாடுகள் செய்ய வேண்டும், என்ன மந்திரங்களை சொல்ல வேண்டும் என்ற அற்புதமான சித்தர்களின் சூட்சம ரகசியத்தை உங்களுக்காக பகிர்ந்து கொள்கின்றேன். முழுமையாக பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். சோடசக்கலையை நம்பினோர் சகல செல்வங்களையும் அபரிதமாக பெறுவார்கள். பெற வேண்டுமென பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். சோடசம் 16 லட்சுமிகளும் ட்ரினிட்டி என்கின்ற திருமூர்த்தி கடவுளின் வாயில்களாக யார் யார் என்ன என்ன அந்த நொடியில் செய்கிறார்களோ அவர்கள் எண்ணப்படியே அவர்கள் வாழ்க்கை வாழ வேண்டும், நடக்க வேண்டும் என்று ஆசிர்வதிக்கும் நேரம்தான் சோடசக்கலை முகூர்த்த நேரம். இந்த நேரத்தை மட்டும் சரியாக குறிப்பெடுத்து வைத்துக்கொண்டு அந்த நேரத்தில் உங்களோட தேவைகளை, ஆசைகளை, பிரச்சனைகளை, கோரிக்கைகளை, குறிக்கோள்களை வைத்தீர்கள் என்றால் எதுவும் நடக்கும். பிரபஞ்ச சூட்சம ரகசிய நேரம்.
தை பூசம், அது சரியா பூச நட்சத்திரமே குருவுக்குரியது. அதுவும் குரு நாளில் வருகிறது. அதுவும் இந்த முறை சரியாக வரக்கூடிய நேரமானது வியாழக்கிழமை, அதாவது புதன்கிழமை இரவு 10:44க்கே பௌர்ணமி தொடங்கிறது. வியாழக்கிழமை இரவு 11:56க்கு பௌர்ணமி முடியுது. ஸோ சோடசக்கலை முகூர்த்த நேரம் என்ன அப்படின்னா சரியாக வியாழக்கிழமை இரவு 9:56 இருந்து, மன்னிக்கணும், 10:56 இருந்து 12:56, 10:56 இருந்து 12:56 ஜனவரி 25ஆம் தேதி வியாழக்கிழமை தைப்பூச சோடசக்கலை வருகிறது. அந்த 2 மணி நேரமும் நீங்கள் ஒருமித்த எண்ணத்துடன் ஒருமித்த தெளிவுடன் இருந்தால் கேட்டது கிடைத்தே தீரும். எவ்வாறு இருக்கணும்? முன்னாடி வியாழக்கிழமை நாள் காலையிலேயே தலைக்கு குளிச்சிருங்க, எலுமிச்சம்பழம் தேய்ச்சி தலைக்கு குளிச்சிருங்க. காலை மதியம் எந்த உணவும் எடுத்துக்கொள்ளாமல் குரு நாமங்களை மட்டும் சொல்லலாம். குரு நாமங்கள்னா ஓம் நற்பவி நற்பவி சொல்லலாம். தைப்பூசம் முருகனுக்குரியது அப்படிங்கிறங்காட்டிக்கு ஓம் கந்தா அப்படிங்கிற மந்திரத்தை நீங்க பயன்படுத்தலாம். அன்று அருட்பெரும் ஜோதி ஆண்டவரான வள்ளல் பெருமானார் ஜோதி சுரூபமா மாறின நாள் அப்படிங்கிறங்காட்டிக்கு நீங்க அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி மந்திரத்தையும் சொல்லலாம். காலையிலிருந்து மாலை வரைக்கும் இந்த மந்திரத்தை சொல்லிட்டு மாலையில சிறிய அளவுல ஏதோ ஒரு பிரசாதம் மாதிரி இருக்கக்கூடிய பழங்களையோ நீராகாரங்களையோ வீட்டில் சாமிக்கு படைச்சிட்டு அதை நீங்க எடுத்துக்கங்க. சரியாக நான் சொன்ன அந்த 10:56 இருந்து 12:56க்குள்ள நீங்க ஒரு வெள்ளை துணியில அமர்ந்து, முடிஞ்சா வெட்ட வெளியில ஓப்பன் ஸ்பேஸ்ல மொட்டை மாடியில உட்கார்ந்து வெள்ளை துணி மேல அமர்ந்து அதற்கு முன்னாடி சிறு அகல் விளக்கை ஏற்றி வைத்துக் கொள்ளுங்கள். அதற்கு பக்கத்துல கருப்பு கொண்ட கடலையை பிரசாதமாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்க கையில சின் முத்திரை, இது சரஸ்வதிக்கான முத்திரை. இந்த முத்திரையை வச்சா கேட்டது கேட்டபடியே கிடைக்கும்னு சொல்லுவாங்க. சின் முத்திரையை வச்சுட்டு முதுகுத்தண்டு நேராக கழுத்தை சீராக வைத்துக் கொண்டு முதல்ல ஓம்கார மந்திரம் ஓம் என்று வரக்கூடிய ஓம்கார மந்திரத்தை 16 முறை சொல்லுங்கள். அதற்கு பிறகு என்ன வேண்டுதல் வேண்டுறீங்களோ அதைய ஒரு பிரியாணி இலையில எழுதிக்கங்க. உதாரணமாக 1 லட்ச ரூபாய் பணம் வேண்டும், 10 லட்ச ரூபாய் பணம் வேண்டும், திருமணம் விரைவில் நடக்க வேண்டும், ஆண் மகன் எனக்கு பிறக்க வேண்டும், குழந்தை பிறப்பு நடக்க வேண்டும், வியாபாரத்துல பெரிய செல்வம் வர வேண்டும், இந்த நோய் தீர வேண்டும், இந்த நகைக்கடன் தீர வேண்டும் என்று என்ன கோரிக்கையோ ஒரு பிரியாணி இலையில எழுதிக்கங்க. 1 இல்லை 4 பிரியாணி இலை வேணாலும் எழுதிக்கலாம், தப்பு இல்லை. எழுதி வச்சுக்கிட்டு அதுல புனுகு தடவி அந்த தீபத்தை சுத்தி வச்சுக்கோங்க. வச்சதுக்கு அப்புறம் அந்த தீபத்தை பார்த்தோ அல்லது வெட்ட வெளியான வானத்தை பார்த்தோ பிரபஞ்சத்தை பார்த்து ஆகாசத்தை பார்த்து சந்திரனை பார்த்து நீங்க மனமாற அகத்திய பெருமான் சொன்ன மந்திரம் ரிங் வசி வசி, ஓம் ரிங் வசி வசி, ஓம் ரிங் வசி வசி என்கின்ற மந்திரத்தை சொல்லுங்கள். சொல்லும் பொழுது நீங்க என்ன வேண்டினீங்களோ அது கிடைச்சதா, நடந்து முடிஞ்சதா மனசார நினைச்சுக்கிட்டு சந்தோஷமான மனநிலையில இந்த மந்திர ஜபம் செய்யுங்க. செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் அந்த பிரியாணி இலையை எடுத்து எரிச்சிட்டு கருப்பு கொண்ட கடலையை குருவை மனதில் நினைச்சுக்கிட்டு சாப்பிட்டுருங்க நீங்களே. ஸோ இதையை செய்துவிட்டு அதற்கப்புறம் உறங்கச் செல்லுங்கள். மிகப்பெரிய வாழ்வியல் சூழல்களை உங்களுக்கு மாறுவதை கண்கூடாக பார்ப்பீர்கள். நடக்காதது நடக்கும், கிடைக்காதது கிடைக்கும், முடியாதது முடியும். சோடசக்கலை நேரத்தில் மட்டுமே மனதை வைத்தால் உங்கள் வாழ்வில் அற்புதத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த 2024ஓட முதல் அற்புதமான சோடசக்கலை, அற்புதமான தெய்வீகமான குரு தங்க சோடசக்கலை, இதை பயன்படுத்தி வளம் பெற வேண்டுமென நமது அன்பர்களையும் நண்பர்களையும் வேண்டிக் கொள்கின்றேன். என்ன வேண்டுதல் வைக்க போறீங்க கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே நாளில் நான் சிறப்பு பிரார்த்தனையை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஏன்னா நான் மாலையில இருந்தே இந்த பிரார்த்தனையை ஏற்பாடு பண்ணுறோம். சென்னையில் இருக்கக்கூடிய நம்ம அக்ஷயம் டிவைன் சென்டரில் தைப்பூசத்தன்று மாலை 4 மணி முதல் 7 மணி வரைக்கும் ஜோதி வழிபாடு நடக்க இருக்கின்றது, மந்திர ஜபம் நடக்க இருக்கின்றது, சத்யநாராயண பூஜை நடக்க இருக்கின்றது. சென்னையில் இருக்க அவங்க நேராக வரலாம். அதற்கப்புறம் அன்னதானம் நடைபெறும். அது இல்லாம உங்க பேரை பதிவு பண்ணீங்கன்னா பூஜை செஞ்சு சத்யநாராயண படத்தை உங்க வீட்டுக்கே அனுப்பி விடுவோம். தன ஆகர்ஷண சத்யநாராயண பூஜையில உங்க பேரை சங்கல்பம் செய்து கொள்வதற்கு கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். ஜனவரி 26ஆம் தேதி சென்னையில் என்ன தனிப்பட்ட ஆலோசனை நீங்க தனிப்பட்ட முறையில் சந்திச்சு உங்க பிரச்சனைக்கு ஆலோசனைகளை பெறலாம். அதற்கும் தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். ஜனவரி 29ஆம் தேதி கடன் தீர்த்து பணம் பெருக்கி உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ருணத்தை போக்கக்கூடிய அற்புதமான ருணஹர லட்சுமி குபேர கணபதி யாகம் ஸ்ரீ குபேர பீடத்தில் நடக்குது. உங்க பேரை கண்டிப்பா பதிவு செய்யுங்க. இந்த முறை பிரசாதமாக சங்கல்பம் பண்றவர்களுக்கு அயோத்தி ராமர் கோயிலிருந்து கொடுக்கக்கூடிய சிறப்பு பிரசாத காயின், அதற்கப்புறம் நம்மளோட தமிழ் பஞ்சாங்க டைரி, இது ரெண்டுமே பிரசாதமாக தர இருக்கின்றோம். உங்க பேரை பதிவு செய்து கொண்டு கலந்து கொள்ளுங்கள், நல்லது நடக்கும். பார்க்கக்கூடிய அனைவருக்கும் எல்லா விதங்களிலும் செல்வ செழிப்புகள் பெருக வேண்டும் என ஸ்ரீ குபேரபீடத்து குபேரரை பிரார்த்தித்துக் கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். நல்லது நடக்கட்டும், நன்மைகள் பெருகட்டும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் ஆனந்தம்.